வரவேற்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஃபிங்கர் அபாக்கஸில் கிளாஸ் 5. ஸோ இப்போ 1 இருக்குது, ஆட் 1 எடுங்கன்னா அப்படியே எடுத்துட்டீங்க. ஸோ சில இடத்துல நம்ம எடுக்க முடியாமல் நமக்கு ஃபிங்கர்ஸ் பத்தாமல் போகிற இடத்துல நம்ம யூஸ் பண்ண போகிறது தான் ஃப்ரெண்ட் கான்செப்ட். இதில் ஸ்மால் ஃப்ரெண்ட் கான்செப்ட் இருக்குது, பிக் ஃப்ரெண்ட் கான்செப்ட் இருக்குது. ஸ்மால் ஃப்ரெண்ட்னா என்ன? ஓரளவு நம்ம பக்கத்தில் இருக்கிற சர்க்கிள் ஸ்மால் சர்க்கிளில் யூஸ் பண்ணிக்கிறோம். பிக் ஃப்ரெண்ட்னா இன்னும் கொஞ்சம் தூரமாக அடுத்து இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை யூஸ் பண்ணிக்கிறது. So small friend, big friend. இப்போ ஸ்மால் ஃப்ரெண்ட் கான்செப்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்கள். ஆட் 2, எதுவுமே இல்லைன்னா அது ஆடுன்னு அர்த்தம். ஸோ ப்ளஸ்ன்னு படிக்கக்கூடாது, ஆடுன்னு படிக்கணும். ஆட் 2, திரும்ப ஆட் 1, இன்னொரு ஆட் 1. ஸோ இது எல்லாத்துக்கும் ஃபிங்கர்ஸ் இருந்துச்சு, நான் அப்படியே யூஸ் பண்ணிவிட்டேன். ஸோ இப்போ ஆன்சர் என்ன வந்துச்சு? 4. ஸோ இப்போ அதே 4 இருக்குது, ஆனால் நான் 1 ஆட் பண்ணணும். நம்மளோட ஃபிங்கர் கான்செப்டில் இதெல்லாம் தான் 1. நம்ம தம் ஃபிங்கர் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அது 5, 5 அபோன்னு போயிடும். ஸோ அப்போ 1க்கு என்ன பண்ணுவீங்க? 1க்கு என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆட் 5 லெஸ் 4. ஏன்னா 5 மைனஸ் 4ங்கிறது 1. ஸோ அப்போ 1 நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளோட ஸ்மால் ஃப்ரெண்டான, ஏன் அதுக்கு பேர் ஸ்மால் ஃப்ரெண்ட்னா இருக்கிற ரைட் ஹேண்ட்லேயே இருக்கிற ஒரு ஃபிங்கரை யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ பிக் ஃப்ரெண்ட்னா என்னவாக இருக்கும்? ஸோ நம்மளோட லெஃப்ட் ஹேண்டை யூஸ் பண்ணியிருப்போம். அவ்வளோதான் கான்செப்ட். ஸோ நம்ம இருக்கிற ஃபிங்கர்ஸ்லேயே, நம்ம எடுத்திருக்கிற ஃபிங்கர்ஸ்லேயே அந்த ஹேண்ட்லேயே இன்னொரு ஃபிங்கரை யூஸ் பண்ணோன்னா அது ஸ்மால் ஃப்ரெண்டு, அடுத்த ஹேண்டுக்கு போயிட்டோன்னா அது பிக் ஃப்ரெண்டு. ஸோ அப்போ நம்மளோட ஒன்னோட கான்செப்ட் என்னது? Add 5 less 4. So 4 add 1க்கு என்ன பண்ண போகிறோம்? ஆட் 5 லெஸ் 4. அப்போ ஆன்சர் என்ன இருக்குது? தம் ஃபிங்கர் மட்டும் இருக்குது. அப்போ அது 5. ஓகே, 3 ஆட் 1, திரும்பியும் add 1, add 5 less 4. So answer 5. இப்போ இதை 2 ஆட் 2, திரும்ப add 1, add 5 less 4. So 5. 4. இப்போ அடுத்த கான்செப்ட் போயிட்டோம் பாருங்கள். 4. இப்போது ஆட் 2. இப்போ 2க்கும் அதே தான், இங்கே ஃபிங்கர்ஸ் இல்லை. அப்போ அது என்ன கான்செப்டாக யூஸ் பண்ணுறோம்? ஆட் 5 லெஸ் 3. ஏன்னா 5 மைனஸ் 3 நம்மளோட 2. ஸோ 4 இருக்குது. ஆட் 2 சொன்னால் என்ன பண்ண போகிறோம்? ஆட் 5 லெஸ் 3. அப்போ ஆன்சர் 6. 5யும் 1ம் இருக்குது, அதனால் 6. ஸோ 2 ஆட் 2, திரும்பியும் add 2, 5 less 3 6. Okay, இப்போ 2 இருக்கட்டும். ஆட் 1, திரும்பியும் ஆட் 1. இப்போது ஆட் 1 இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? ஆட் 5 லெஸ் 4. இப்போ ஆட் 2, ஃபிங்கர்ஸ் இருக்குது 7. சப்போஸ் இந்த 2 இல்லை, 1 ஆட் 1 ஆட் 1. இப்போது add 2, 5 less 3. So answer 5. Next நம்பர்ஸ்க்கான கான்செப்டை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.